ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஃபைரோசா. ஸோ the இன்றைக்கி யூனிவர்ஸ் பாட்காஸ்ட்டில் வந்து காஸ்மிக் எனர்ஜி பற்றி பேசுகிறோம். அதாவது பிரபஞ்ச சக்தி எப்படி வேலை செய்கிறது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நம்ம எல்லோரும் எனர்ஜியை உணர்கிறோம். ஆனால் அந்த எனர்ஜி எங்கிருந்து வருகிறது, அது எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுகிறது, இது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து யூனிவர்ஸ் சக்தியை புரிந்து கொள்ள உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் வழிகளை இப்போது நம்ம பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள், காஸ்மிக் எனர்ஜி எப்படி வருதுன்னா, யூனிவர்சிட்டிலிருந்து அனைத்து சக்திகளும் star, planet, galaxy, gravity, magnetism போன்ற physical energy plus life energy, mind energy எல்லாவற்றையும் சேர்ந்து தான் காஸ்மிக் எனர்ஜி சொல்லுவோம். ஸோ இந்த எனர்ஜி நம்மளே சரௌண்டிங் பண்ணுகிறது. அதாவது சரௌண்டிங்னால் நம்ம சுற்றி வளைக்கும், நம்ம தாட், இமோஷன், நம்ம எப்படி ஆக்ஷன் எடுக்கிறோம், அது எனர்ஜியாக அப்படி சேஞ்ச் ஆகி யூனிவர்ஸுக்கு சிக்னல் அனுப்பும். ஸோ எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. நெகட்டிவாக யாரோ ஒரு உங்கள் அம்மாவோ யாரோ உங்களுக்கு அடிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு உடனே அடிச்சிட்டாலும் நீங்கள் கோவமே இல்லாமல் சாஃப்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே மாறும். நீங்கள் ஒரு அடி அடிச்சோன்னா உடனே நீங்கள் கத்தி ஆர்ப்பட்டு உங்களோட இமோஷனை நீங்கள் டெலிவரி பண்ணால் அந்த இமோஷன் அப்படியே வைப்ரேஷனாக, நெகட்டிவ் வைப்ரேஷனாக அப்படியே சரௌண்டிங்காக பரவுது. இதுதான் சயின்டிஃபிக்காக எனர்ஜி வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக மாறுது. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே சீக்கிரமாக கொண்டு வரும். ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி தான் ரொம்ப டிலே ஆகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, lawofattraction வந்து நான் எல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணின்னு இருக்கிறேன், டெய்லி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணுறேன், பட் என்னோடய lawofattraction நான் கேட்குறது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறேன். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் காலையில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் உங்களை சரௌண்டிங்கில் காஸ்மிக் எனர்ஜி மூலமாக நெகட்டிவ் எனர்ஜி உருவாகலாம். ஸோ அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு பேடாக இருக்கலாம், உங்களுக்கு யாரோ திட்டுற மாதிரி இருக்கலாம். அந் அந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ட்ரிகர் ஆகிருக்கலாம், நெகட்டிவ் ட்ரிகர் ஆகிருக்கலாம். அப்போ நீங்கள் எப்படி ஆக்ஷன் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, அது வச்சு தான் உங்களோட லைஃபோட ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஸ்டாண்டர்டாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது ஒரு யூனிவர்ஸ் பவர் புரிஞ்சிக்கிங்கன்னா நம்ம வந்து நெகட்டிவ் எனர்ஜியில் போக மாட்டோம். இன்கேஸ் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் அது பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேலண்ட் வந்துடும். ஸோ இந்த டேலண்ட்டு நீங்கள் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்க மு இருக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் உங்களோட மைண்ட் கனெக்ஷனை தாட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணும்போது உங்களோட ஃபோக்கஸ் மைண்ட், எனர்ஜி அலைன்மெண்ட்டு இது எல்லாமே மேனிஃபெஸ்டேஷனாக மாறும். ஸோ பாசிட்டிவ் இமோஷன் வந்து ஹை வைப்ரேஷனாக இருக்கும். அதே நீங்கள் ஃபியர், ஆங்கர் எல்லாமே இருக்கும்போது லோ வைப்ரேஷன், லோ எனர்ஜி இருக்கும். உங்களுக்கு லோ எனர்ஜி இருக்கும்போது உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. அதே போல் பிலீவ் சிஸ்டம் கனெக்ஷன் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். லிமிட்டட் பிலீவ் இருக்கும்போது எனர்ஜி பிளாக் ஆகும். லிமிட்டட் பிலீவ்னால் இது என்னால் செய்ய முடியாது, லேசினஸ் இருக்குது, ஸோ இது எல்லாமே முடியுமா, இதெல்லாம் பொய், எல்லாமே நீங்கள் நம்ப மாட்டீங்க. இது எல்லாமே லிமிட்டட் பிலீவ்னு சொல்லுவாங்க. அன்லிமிட்டட் பிலீவ், எம்பவரிங் பிலீவ் எல்லாம் எனர்ஜி ஃப்ளோ பண்ணும். எதுவுமே உங்களால் சரித்திரம் ப படைக்க முடியும். எதுனாலும் இன்றைக்கி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்தோன்னா ஒரு பிரெயினோட, ஹியூமனோட பிரெயின் தான் அது உருவாக்கி அது பாசிபிளாக அவங்க நினச்சிருக்கிறாங்க. அந்த மனிதர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இன்றைக்கி உருவாக்குனாங்க, எலான் மஸ்க். இந்த மாதிரி தான் ஒரு மனிதனோட பிரெயின் என்ன நினச்சாலும் அன்லிமிட்டடாக எம்பவரிங் பிலீவாக அவங்க நம்புறனால தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்க கொண்டு வர்றதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து அவங்களுக்கு ரிசல்ட்டாக கிடைக்குது. ஆக்ஷன் கனெக்ஷனாக இருக்கணும். காஸ்மிக் எனர்ஜி இருக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒர்க் பண்ணோன்னா ஆக்ஷன் எடுக்கணும். நம்ம என்ன ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் இது இன்றைக்கி செய்யணும்னு நினச்சி செய்யாமல் விட்டுட்டாங்க, உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ டெய்லி கோல் செட்டிங் பண்ணிவிட்டு அது சின்ன சின்ன கோலாக நீங்கள் ரிசல்ட் எடுக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ உங்களோட வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு டெய்லி நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு லோ கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சுன்னா எதனால் வருதுன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. இது பற்றி எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் அனுப்புங்க. I will support you, guide you. So தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Subscribe பண்ணுங்க மறக்காதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.